2018ல தாம்சன் ராய்டர்ஸ் என்ற நிறுவனம் சொல்லியது, உலகத்திலேயே பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பற்ற நாடு எது என்று சொன்னால் அதில் முதலிடம் வகிப்பது இந்தியா தான் என்று சொன்னார்.
يلا ماشي ما يلا
حط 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 تاني.
முதலில் இந்த சமூகம் பெண்களை சக மனிதர்களாகவே பார்க்கவில்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
जब दौलत हद से ज्यादा हुआ तो दुबई के मॉल में लड़कियों को पालतू डॉग की तरह घुमाते दिखे।
இதை விட மோசமான பெண்களை கேவலமாக கருதுகிற ஒரு இது இருக்கான்னு யோசிச்சு பாருங்க.
सलाम वालेकुम।
वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। मेरे मुल्क में हर मजहब की इज्जत करना सिखाते हैं।
Muhammad married a 6-year-old. When did he sleep with her? At 9. Thank you for waiting. Thank you for being a kind man.
இவர் ஒரு பெண்களுக்காக இவர் போராடினாரா? பெண் அடிமைத்தனத்தை இவர் எதிர்த்தாரா? இவர் என்ன சொல்றாரு?
குடிக்க எனக்கு தண்ணி கிடைக்குமா? ஒருவேளை நான் யாருன்னு தெரிஞ்சா நீ என்கிட்ட குடிக்க தண்ணி கேட்டிருப்ப. அந்த சமயம் நான் ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன்.
கிணற தோண்டிய எங்க மூதாதையரான யாக்கோபை விட நீங்க சிறந்த மனுஷனா? உங்க தண்ணீர் அவரை விட சிறந்ததா?
நீங்க ஒரு இஸ்லாமிய ஆண்மகனா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க 4 திருமணம் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதுவும் இஸ்லாமிய பெண்ணை தாண்டி ஜூவிஷ் அண்ட் கிறிஸ்டியன்ஸை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அடுத்தவன் பொண்டாட்டி தலையோடயே நிப்பாங்க, அவன் பொண்டாட்டி பத்தி அவனுக்கு எந்த கவலையும் இல்ல.
இஸ்லாமிக் விமனால வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அவங்க வந்துட்டு முஸ்லீம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஒண்ணு அவங்க பிறப்பால முஸ்லீமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா கன்வெர்டட் முஸ்லீமா இருக்கணும். பட் அவங்க முஸ்லிம்ஸ் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
எனக்கு யாக்கோபுவை தெரியும்.
என் பேரு யாக்கோபு. என் பேரு யாசிர். யாசிர், நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடுக்கணும். ஆனா நாங்க கிணறு தோன்ற வேலையில இருக்கிறத நீங்களே பாக்குறீங்கல்ல.
9 வைஃப் இருந்தாங்க, 9 பொண்டாட்டி இருந்தாங்க வீட்டில். ஆனால் ஒரு பட்டன் ஒடிஞ்சாலும் அவங்களே அவங்க கையால் அதை தைச்சிட்டு இருப்பாங்க அவங்க.
Islam is incompatible with the West. In the West, we protect our children. In Islam, they don't care about children. Islam does not honor women. Islam allows men to beat their wives. Islam forces women to cover themselves. Islam views women as a sexual object.
உங்களுக்கு பெல்லா கட் பண்ணி நீங்க திருந்தல இது மாதிரி பண்ணிருக்கிறீங்க.
ചേച്ചി ഇവിടെ എന്താ നടക്കുന്നേ? കഥകളി.
இது வேலுநாச்சியின் மண். இங்க பிறந்த பெண்கள் எல்லாருமே வீரமங்கைகள்யா. என் மண்ணில் வந்து எனக்கு நீ பெண்ணடிமை பத்தி சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
Come on, yeah, we'll see Midnight Masala.
பொம்பளைங்களாடி நீங்க.
கூட்டத்துல பேசிட்டு வந்தது ரொம்ப களைப்பா இருக்கும். முதல்ல இதுல உட்காருங்கய்யா.
அடிப்படையா சிந்திச்சா எப்படி தோணுதோ அப்படி வேணான்னு நான் சொல்றேன். நான் எங்க பேசினாலும் என் பேச்ச நம்பாது, நான் சொல்றபடி நடக்காது. ஆனா சிந்திச்சதுல உனக்கு என்ன தோணுதோ அந்த படிக்க நடந்துடும்.